வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதுக்கோட்டை சமையலில் ஆட்டுக்கால் சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. மூட்டு வலி உள்ளவங்க, கால் வலி உள்ளவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆட்டுக்காலை வந்து நம்ம வந்து கழுவி எடுத்துக்க போகிறோம். சுடுதண்ணியில் வந்து கழுவிக்கலாம். அதனால் ஒரு ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி சும்மா நான் லைட்டாக கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு மசாலா செய்ய போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க, முழு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கர கரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற அந்த சுடுதண்ணியில் கழுவி வச்சுருந்த ஆட்டுக்காலை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கால் தான் போட்டு செய்கிறேன். அதில் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பல்கிட்ட நச்சுட்டு இல்லை கட் பண்ணிவிட்டோ சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சியை இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை சின்ன சின்னமாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு சம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ஆட்டுக்கால் சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தாலும் நம்ம புதுக்கோட்டை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு வந்து உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.